அதெல்லாம் எடு, எல்லாம். ஏய் வா வா வா.
சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
லைட்டா டேஸ்ட் பண்ணி பாரு. பாப்பா மந்தி மாதிரி இருக்கா இல்ல நல்லா இருக்காண்டு.
ஆமாம், நீ சொல்லுமா, சாப்பிட்டு சொல்லுங்க.
வா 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 வா.
தம்பி.
இல்ல இல்ல. இந்தா இந்தா இந்தா. என்னைக்கு நம்ம சேர்த்து சேர் போட்டு சாப்பிட்டுருக்கோம்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஃபைசல் பேசுகிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா beefmandhi செய்ய போகிறோம். அதாவது நாலு கிலோ பீஃப் எடுத்திருக்கேன். நாலு கிலோ ரைஸை போட்டு இன்றைக்கி நம்ம வந்து மந்தி செய்யலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. அப்படியே வாங்க பார்க்கலாம். பீஃபை கொட்டிடுவோம். நல்லா நல்லி இதை வச்சு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். ம் ஃபஸ்ட் நம்ம வந்து ஒரு நானூறு எம்எல் ஆயில் போட்டுக்கலாம். ஆல்ரெடி அதில் மட்டனில் அந்த பீஃபில் நிறையா ஃபேட் இருக்குது. அதனால் வந்து இந்த அளவு போதும் நம்மளுக்கு. காஞ்ச எலுமிச்சப்பழம், பட்டை கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே சேர்த்து ஒரு முப்பது கிராம் அளவுக்கு வச்சுருக்கேன். அப்படியே நான் போட்டுடுறேன். வெங்காயம் ஒரு அரை கிலோ கட் பண்ணி வச்சுருக்கேன். குடமிளகா ஒரு மீடியம் சைஸில் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். மல்லி கீரை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம இதில் போட்டு பரட்டிடலாம். ஒரு பத்து பச்சை மிளகா வச்சுருக்கேன். ரொம்ப இந்த வெங்காயத்தெல்லாம் வதங்க விடக்கூடாது. லைட்டாக அந்த கலர் வந்த உடனே தண்ணி ஊற்றிட வேண்டியதுதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வச்சுருக்கேன். நான் மந்திக்கு வந்து கொஞ்சம் தான் முன்னு. பிரியாணியாக இருந்தால் ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் கணக்கு. இப்போ நம்ம வந்து நூற்றி ஐம்பது கிராம் போட்டு விட்ருவோம். மந்தி மசாலா நான் வந்து அரைச்சிருக்கேன். நான் வந்து லிங்க்கு வந்து கொடுக்குறேன், அதில் நீங்கள் போய் பார்த்துங்க. அதில் நான் எப்படி அரைக்கிறதுன்னு நான் உங்களுக்கு பழைய வீடியோவில் போட்டிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுங்க. அதே மாதிரி தான் நான் வீட்டில் அரைச்சி எடுத்து வந்திருக்கேன். முப்பது கிராம் அளவுக்கு நான் மசாலா போட்டுக்கிறேன், நிறையா போடக்கூடாது. இது போதும். ஒரு கைப்பிடி அளவு உப்பு போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் நம்ம பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். ஒரு ஆறு லிட்டர் நான் தண்ணி ஊற்றுறேன். மூணு மூன்றரை கிலோ நம்ம ரைஸு போட்டிங்கன்னா ஒரு மணி நேரம் சென்று தம்மில் போகிறதுக்கு இந்த தண்ணீர் அளவு கரெக்டாக இருக்கும். வச்சு இப்போ கறியை நல்லா கழுவிக்கிட்டு இருக்காங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து. முடித்தோடனே தூக்கி கொட்டி விட்டு வேக விட்டுற வேண்டியது தான். அது முடித்தோடனே அப்படியே தம்மில் போட்டுருவோம். வாங்க போய் பார்ப்போம்.
எப்போ எடுத்தாலும் இப்படி தான் திறக்கணும், இல்லாட்டி கையில் அடிச்சிடும். இப்போ வந்து நம்ம பீஃபு கறியை அப்படியே போட்டுருவோம். ஜூம் பண்ணிங்க.
மூணு கிலோ
நம்ம ஃபஸ்ட்டு ஒரு மூணு கிலோ ரைஸை கொட்டுவோம்.
பொறுமை விட்டுவா.
கொட்டு கொட்டு. இப்போ நம்ம வந்து மட்டன் ரெடி ஆகிட்டுருக்கு. எல்லாத்துக்கும் இந்த ஸ்டாக் வாட்டர் நம்ம ஊற்றி வச்சுருக்கோம், சூப்பு மாதிரி. எடு எடு எடு. சூப்பராக இருக்குது ஸ்டாக் வாட்ரு.
உப்பு லேசாக தூக்கலாக
ரைஸு போட்டால் ஹட் ஆகிடும். சி பாரு, நம்ம காதர் பாய் வந்திருக்காரு. இப்படி வச்சு இப்போ ஒன் ஹவர் ஆயிடுச்சு. ம் அதை அப்படியே பிரட்டி விடு. இந்த பக்கம் வா. கலர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக சேஞ்ச் ஆகிருக்கு. இது அப்படியே ஏறி ஏ வெந்துருச்சுடா. வந்து பிரண்டை செடி கால் வலிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. என்ன செடி அது? வயலில் என்ன போட்டிருக்காங்க?
இதே புரியல.
எது போட்டு என்ன போட்டிருக்க பயிர்?
எல்லாம் போட்டு எடுத்தாச்சு. இதெல்லாம் உளுந்தது தானே.
இப்போ எதுவும் திரும்பியா போடலையா? அதான் இங்கே ஹீட்டு தெரியலடா, நல்லா காற்றடிக்குது, சூப்பராக இருக்குது இந்த இடம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறையா மயில்லாம் இருக்கும். சூப்பரான இடம். இந்த மாதிரி இடத்துல வந்து சமைக்கிறதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். போன வருஷம் வந்திருப்பேன். இப்போ வந்து நம்ம பிரியாணி செஞ்சோம். அப்போ சரியான மழை, இப்போ நம்ம சரியான வெயிலாக இருக்குது இந்த டவர். இதுதான் நல்லா இருக்குது. இது வந்து மூங்கில்.
போன வருஷம் பார்த்துருப்பீங்க, இங்கே தான் நம்ம தந்தூரிலாம் போட்டோம். இந்த அடுப்பு தான் இடையில எப்போயாவது யூஸ் பண்ணுறது. கூடிய சீக்கிரத்தில் திரும்பியும் திரும்பியும் நம்ம வந்து ஏதாவது இங்கே சிக்கன் போடுவோம். போன வருஷம் நம்ம இங்கே தான் சாப்பிட்டோம். இப்போயும் நம்ம இங்கே தான் அதை க்ளீன் பண்ணி பழைய காலத்தில் உள்ள அந்த மண்பாண்டங்கள் எல்லாமே இங்கே இருக்குது. போன பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, தெரியாதவங்களுக்கு திரும்பவும் நான் காமிக்கிறேன். பல வருடம் பழமையான மண்பானை எல்லாமே. இங்கே ஒரு மாமரம் இருக்குது, மேலே வந்து தேனுக்கூடு எவ்வளோ பெருசில் இருக்குது பாருங்கள், சரியான பெருசு. இங்கே ரெண்டு இருக்கா? சின்ன பிள்ளையில பார்த்தீங்கன்னா நாங்கள் அதிகமாக இந்த இடத்துல தான் இருப்போம். பழைய பேலஸு நாங்கள் இருக்கிற இடம் சூப்பராக இருக்கும். அந்த இடம் இப்போ எல்லாம் போயிடுச்சு, எல்லாம் புயலில் எல்லாம் வீணாக போயிடுச்சு. சூப்பராக இருக்கும் அந்த லொக்கேஷன் பார்க்குறதுக்கு. இப்போ கறி ஃபுல்லாக வந்துடுச்சு. நம்ம தண்ணியை தனியாக வச்சாச்சு. இதில் தான் நம்ம ரைஸு தம்மில் போட போகிறோம். இப்போ நம்ம எல்லாத்தையும் அதை நெய்யில் வந்து லைட்டாக ஆயில் போட்டு எல்லாத்தையும் அப்படியே ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ இந்த கப்பில் வந்து ஒரு நான் ஃபுல்லாக வச்சுருந்தேன் ரைஸு. மூணு கப்புனா நாலரை கப்பு தண்ணி ஊற்றினேன். நான் வந்து மூணு கப் ரைஸுக்கு நாலரை கப்பு தண்ணி அளந்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை கரெக்டாக இதில் ஊற்றிடுவோம். சூடு வந்தோன்னா ரைஸை நம்ம தம்மில் போட்டுருவோம். ரைஸ் நல்லா ஊறிடுச்சு. நல்லா சுத்தமாக நம்ம தண்ணியை வடிகட்டின்னு நம்ம போட்டோடனே இந்த மாதிரி மட்டமாக வச்சுருந்த ரைஸை அப்போ தான் எல்லாமே சரிசமமாக வேகும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பு செக் பண்ணி பார்த்துக்கினேன். உப்புன்னு கொஞ்சம் லைட்டாக போடுவோம் நம்ம.
இப்போ ரைஸு வந்து நம்ம அளவு தண்ணி வச்சு தம்மில் போட்டாச்சு. ரைஸு முடிஞ்சிச்சு. கடைசியாக வந்து கறியை கொளுத்தி நான் மேலே வச்சுருக்கேன். அது மேலே ஆயிலை ஊற்றி மேலே அப்படியே போட்டு மூடி வச்சுருவேன். கறி பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து ஆயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு ரைஸ் எல்லாம் வச்சு சாப்பிட வேண்டியது தான். இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வாங்க நம்ம வந்து கறியை கொளுத்தி வச்சுருவோம். நம்ம புகையை விட்டோடனே உடனே மூடி போட்டுற வேண்டியது தான். மந்தி பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம மட்டனையும் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அதோட நம்ம சாப்பிட போகிறோம். இப்போ வந்து நம்ம வெங்காயம்லாம் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். நட்ஸு எல்லாமே போட்டு அதுக்கு தான் நம்ம ஒரு பாத்திரம் வைக்கிறோம். கடைசியில் இந்த ஆயிலை வந்து நம்ம மட்டனை ஃப்ரை பண்ணி வைக்க எடுத்துக்கிறதுக்கு இந்த ஆயிலை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதிகமாகவே கொஞ்சம் ஊற்றுவோம். வரக்கூடிய நாட்களில் பார்த்திங்கன்னா இதில் ஒரு ஆட்டோவை பிடிச்சி நம்ம முழுசாக சுட்டுருவோம். எவ்வளோ அழகாக ரெண்டாக போயிட்டுருக்கு, பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது.
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கு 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 வந்திருக்கீங்க.
இந்த தாள் பறந்துச்சு, தாள் தாளம் போயிடுச்சா?
என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்க வந்திருக்கீங்கடா.
அப்போ ஆயில் இல்லையாடா? சரி நெய்யை ஊற்றிப்போம் போ.
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
என்ன இல்லைல்ல வேணாம். இப்போ நம்ம ஒரு பெரிய கல் வச்சாச்சு. இதையும் நம்ம ஃப்ரை பண்ணி ரெடி ஆகி பண்ணியாச்சு. நெய் போட்ட உடனே திருப்பி விட்டுறனே, இல்லை கட்டி ரொம்ப ஹார்டாகிடும். நல்லா நெய் போட்டு சூப்பராக நம்ம ஃப்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதே இப்போ இதை திருப்பணுமாடா? இறக்க இறக்க அடுத்தது இறக்க அடுத்தது இறக்கி விடு.
போடு போடு போடு. அதெல்லாம் விடு, அதெல்லாம்.
ஃப்ரை பண்ணி எடுப்பாங்க. நம்ம வந்து நெய்யில் நெய்யில் போட்டுருக்கோம்.
ஏ சோத்துல விழுவுறா.
சுடுதுடா நல்லி உடஞ்சிடும். கொஞ்சம் ம்
தள்ளி விடு, நீ தள்ளி விடு. முடி. ம், போதும் போதும் விடு, போதும் விடு. முடியா போதும்.
எல்லாம் வந்துட்டானோ. சமைக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க கூட வர மாட்டானோ. சாப்பிட்ற நேரத்தில் எல்லாம் வந்துட்டானுங்க. ஊற்று ஊற்று செல்லப்பா, தண்ணி ஊற்று. இன்னும் நிறுத்துறோடா.
தண்ணி எடுத்து
வா வா, இங்கே வாங்கி.
நீ தான் தள்ளி விட உரிவான்.
கறியெல்லாம் எப்படி வந்துருக்கு? மசாலாடா மிக்ஸ் பண்ணி விட்டு
லைட்டாக சாப்பிட்டு பாரு, டேஸ்ட். இன்னைக்கு புலி பிரியாணி
அங்க இதுல ஆடு அந்த
போடாம.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்தா. ம் சூப்பராக வந்திருக்கு. கறியை பார்ப்போம்.
மாப்பிள்ள அவன் யூடியூப்ல இருக்கு.
கிட்ட வா, கிட்ட வா.
ஏய் எந்திரிங்கடா, நீங்க இப்படி சாப்பிடுங்களாண்டா. சாப்பிடு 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 சாப்பிடு. அபி சார் ராய் சாப்பிடுவா.
சாப்பிடு சாப்பிடு, வா வா வா.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
என்னைக்கு நம்ம சேர்த்து சேர் போட்டு சாப்பிட்டுருக்கோம்?
ஏ இது கொஞ்சமா வந்து இவ்வளோலாம் சாப்பிட்றானோலாம் தெரியல. அது ஏன்டா வேடிக்கை பார்க்குற?
சாப்பிடுங்க தம்பி.
சாப்பிட்றா.
டெலிஃபோன் வைங்க.
சோறு ரொம்ப அருமையா இருக்கு.
தம்பி நீங்கள் சொல்லுங்க.
சோறு ரொம்ப அருமையா இருக்கு.
யாரு சொல்ல சொன்னா?
நீ சொல்லாத, வாப்பாக்கு சேல்ஸ் போயிடும். ம்.
ஏய்
இவங்க டெலிஃபோன் வஞ்சி.
எல்லாம் எப்படி இருந்துச்சு சாப்பாடு?
சாப்பாடு ரொம்ப அருமையா இருந்துச்சு.
இன்னைக்கு செம்மையா இருந்துச்சு வீடியோ.
சரியான சாப்பாடு இன்னைக்கு.
இன்னைக்கு வந்து ஒரு வாய் சாப்பிட வரீங்க. சாப்பிடவே இல்லையா?
சாப்பிடவே இல்லையா ஐயா?
நம்ம வந்து சும்மா தரம் வந்துச்சு. ஆமா.
முடிஞ்சுச்சு, எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இதோட நம்ம கிளம்புறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் Faisal Views அதையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு ஒரு வீடியோ பார்க்கலாம். பை.
ஏய் ஏய் சிட்டி, செங்கல்பட்டு, மதுரை, திருச்சி, சேலம், கோயம்புத்தூர், நாட்டார்காடு, சவுத்தார்காடு, எஃப்எம்எஸ் வரைக்கும் பார்த்த வேண்டாம்.
இதான்டா ஹைலைட்டு.
நானு அருவா கம்பெல்லாம் என்னை டச் பண்ணி டச் பண்ணி டயர்ட் ஆகி போய் கிடக்கு.
அதாவது.